நாம் தோற்று போவதில்லை, இனி வெட்கமடைவதில்லை. நாம் தோற்று போவதில்லை, இனி வெட்கமடைவதில்லை. நமக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்திடுவார். நமக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்திடுவார்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. என்னுடைய பெயர் பவ்யா. நான் வேளச்சேரியில் பெத்தல் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். மே மந்த் ஆரம்பத்தில் இங்கே நம்ம ப்ராமிஸ் மீட்டிங் மட்டும் வந்துட்டு அப்புறம் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். செப்பனியா மூன்று வச்சு தான் அண்ணன் மெசேஜ் கொடுத்தாங்க, கீர்த்தியும் புகழ்ச்சியுமா நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி. அப்படி என்ன பெரிய கீர்த்தி பெரிய புகழ்ச்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசனையாக இருந்தேன். நான் ஒரு காரியத்தை குறித்து யோசித்திருந்தேன். ஆனால் ஆண்டவர் வந்து என்னுடைய அகாடமிக்ஸில் நான் சோஷியல் சப்ஜெக்ட் தான் ஹேண்டில் பண்ணுறேன். டூ இயர்ஸ் முன்னாடி ஜாயின் பண்ணேன். நான் த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அந்த ஸ்கூலில். நான் ஜாயின் பண்ணும்போது அந்த ஸ்கூலில் வந்து சோஷியல் சப்ஜெக்டில் ஒரு பிள்ளை ஃபெயிலு. செவன்டீன் இயர்ஸ்க்கு பிறகு அது ஒரு பெரிய ஒரு பிளாக் மார்க்காக ஸ்கூலுக்கு இருந்தது. அது சோஷியல் சப்ஜெக்டில் நான் பொறுப்பெடுத்த அந்த ஃபஸ்ட் இயர். அதனால் எனக்கு ரொம்ப வருத்தம். என்னுடைய வகுப்பு கிடையாது அந்த மாணவி, இது பக்கத்து இன்னொரு டீச்சர் தான் ஹேண்டில் பண்ணாங்க. ஆனாலும் எனக்கு ஒரு வருத்தம், சோஷியலில் ஃபஸ்ட் நம்ம பொறுப்பெடுக்கிறோம், ஒரு ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தேன். ஸோ அதனால் இன்னும் எஃபர்ட் போட்டேன், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஒருவேளை என்னுடைய சப்ஜெக்ட் சோஷியல் கிடையாது, என்னுடைய சப்ஜெக்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஆனாலும் சேலஞ்சிங் தான். ஆனாலும் அதை எடுக்கிறதுக்காக ஏசப்பா எனக்கு கிருபை செஞ்சாங்க. செகண்ட் இயரும் அதே மாதிரி தான். நான் வந்து எனக்கு எப்படியாவது அதில் ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம கொடுத்துடணும் ஸ்கூலுக்கு, என்னாலும் முடியும், ஆண்டவர் நினச்சா எல்லாம் முடியும்னு சொல்லி நினச்சிடணும். நான் ட்ரை பண்ணேன். ஆனால் நைன்டி நைன் தான் வந்தது மேக்ஸிமம். நைன்டி நைன் மூணு பிள்ளைங்க எடுத்தாங்க. அப்பவும் சென்டம்ஸ் வரவே இல்லை. அப்பவும் கொஞ்சம் வருத்தம் தான். சரி, அதுவும் கடந்து போச்சு. அப்புறம் இந்த வருஷமும் அதை விட எஃபர்ட் இன்னும் எப்படியாவது ஒரே என்னுடைய ஆசை ஒரே ஒரு சென்டம், ஒரு பிள்ளை ஹண்ட்ரட் எடுத்துட்டான்னா அதை விட எனக்கு பெருசாக ஒரு சாதனை எனக்கு இல்லைன்ற மாதிரி என்னுடைய எண்ணம். மற்றவங்க எப்படின்னு தெரியல. அப்போ நான் ஆண்டுட்டேன், அதுக்கு ஜோம் பண்ணேன். ஆனாலும் அதை மனசில் வைக்கல, ஏன்னா ஆசைப்பட்ட நாட்கள் எல்லாம் கிடைக்கல, அதனால இனியா கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் இந்த வருஷம் ரிசல்ட் வருது பார்த்தா ஃபர்ஸ்ட்ல ஒரு கால் வந்தது, எனக்கு சோஷியலில் ஒரு சென்டம். எனக்கு ஒரு பெரிய திருப்தி, எது நம்ம நினைச்சோமோ அது எனக்கு நடந்துருச்சுன்னு. அப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, மேம் எனக்கும் சென்டம் எனக்கும் சென்டம். கிட்டத்தட்ட பதிமூணு பிள்ளைங்க சோஷியல் சப்ஜெக்டில் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். நான் ஹேண்டில் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு பிள்ளைங்க. அந்த முப்பத்தாறு பிள்ளைங்க இல்லை, பதிமூணு பிள்ளைங்க சென்டம் எடுத்தாங்க.
அதுலேயும் ஆச்சரியம் என்னென்னா, அதில் நான்கு பிள்ளைங்க சோஷியல் சப்ஜெக்டில் மட்டும் சென்டம் எடுத்தாங்க. மேக்ஸில் தான் யூஸ்வலாக வரும், சயின்ஸில் வரும் அதிகமாக. ஆனால் அந்த தடவை சோஷியல் அவ்வளோ சென்டம்ஸ் கொடுத்து, யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே அப்படின்ற இந்த இடத்துல ஒருவேளை ரொம்ப சீப்பாக பார்த்த மக்கள் மத்தியில் ஆண்டவர் என்னை ரொம்ப என்னை உயர்த்தி என்ன வச்சிருந்தாரு. அதுக்காக நான் ஆண்டவருக்கு கோடான கோடி நான் நன்றி செலுத்துகிறேன். அண்ணனுக்கும் அக்காவுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். Thank you.
அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.